வணக்கம். என்ன சொல்ல வந்தேன்னா, அதுதான் அந்த காலத்தில் இந்த காலத்தில் அந்த காலத்துலலாம் நோட்டீஸ் கிடையாதுங்க. நோட்டீஸுன்னா கல்யாண பத்திரிக்கை, சினிமா நோட்டீஸு, கட்சி வந்தால் அந்த நோட்டீஸாக கட் அவுட்டு அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஆள் உயரத்தில் அந்த மாதிரி இது மாதிரியெல்லாம் ரொம்ப போ போன்னெல்லாம் வச்சு இது பண்ண மாட்டாங்க, ஓரளவுக்கு தான் இருக்கும். இப்போது நோட்டீஸ் இல்லை, cut out cut out cut out, எதுக்கு எடுத்தாலும் கட் அவுட்டு. கல்யாணத்துக்கு கட் அவுட்டு, காரியத்துக்கு கட் அவுட்டு, க காது குத்துக்கு கட் அவுட்டு, வயசுக்கு வந்தால் கட் அவுட்டு, எல்லாத்துக்குமே கட் அவுட்டு தான். அது எவ்வளோ பன்னெண்டு அடி, இருபது அடி, பதினஞ்சு அடி, ஏழு அடி, எட்டு அடி, சும்மா கட் அவுட்டு சும்மா வச்சு ரோடு கீடு எல்லா இடமும் கட் அவுட்டாக வச்சு தள்ளுறாங்க எதுக்கு எடுத்தாலும். அம்மா அப்பா பாட்டி யாராக இருந்தாலும் வயசாயிடுச்சு ஒரு இடத்துல படுத்துருக்குறாங்கன்னா, சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சிங்களா, டீ வேணுமா, காப்பி வேணுமா, ஏதாவது தேவையா, கையை அமுத்தி விட்டா கால் அமுத்தி விட்டா அப்படின்றதுக்கோ இல்லை பக்கத்தில் உட்காந்து பேசுறதுக்கோ யாரும் இருக்கிறதில்ல. அந்த அம்மாவுக்கு எழ முடியாமல் எழுந்து யாராவது தண்ணி கிண்ணி கொடுப்பாங்களான்னு தேடினா யாரும் இருக்கிறதில்ல. செத்துட்டா சும்மா மோளம் என்ன, தாளம் என்ன, பட்டாசு என்ன, வான வேடிக்கை என்ன, தண்ணி என்ன, ஆட்டம் என்ன, பாட்டம் என்ன, சும்மா அப்படியே சும்மா ஊரே கல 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 தான். ஆ பிரியாணி தான், ஒரு பிரியாணி பிரியாணியாக சாப்பிட வேண்டியது. அந்த அம்மாவை கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துட்டு எல்லாம் கண்ணீர் கண்ணீர் அஞ்சலி, கண்ணீர் அஞ்சலி, ரோடெல்லாம் கண்ணீர் அஞ்சலி. என்ன ஓ சந்து புந்து ரோட்டில் இருக்கிறவங்க எங்கன்னா அந்த வீதியில் இருக்கிறவங்க அந்த வீதியில் இருக்கிறவங்க எல்லாம் வெளியில் போகணுன்னா கண்ணீர் அஞ்சலியை பார்த்துக்கிட்டே போகணும், கண்ணீர் அஞ்சலியை பார்த்துக்கிட்டே வரணும். ஆ கோயிலுக்கு போங்க, கண்ணீர் அஞ்சலியை பார்த்துக்கிட்டே போங்க. கோயிலேருந்து வீட்டுக்கு வாங்க, கண்ணீர் அஞ்சலியை பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கவோ மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்கவோ ஒரு நல்ல விஷயத்துக்கோ எதுக்காவது போ, கண்ணீர் அஞ்சலியை பார்த்துக்கிட்டே போ, கண்ணீர் அஞ்சலியை பார்த்துக்கிட்டே வா. அப்பா விசேஷம் முடிஞ்சிச்சா, அந்த அம்மா போச்சிங்களா, காரியம் முடிச்சிங்களா, கண்ணீர் அஞ்சலியெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுங்கப்பா, எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க, எரிச்சிருங்க, இல்லை வச்சு அடுக்கி வச்சு அதை பாதுகாத்துக்கோங்க. அது ஏன் அடுத்தவங்க செத்து திருப்பியும் அடுத்தவங்க வந்து கண்ணீர் அஞ்சலி ஒட்டுற வரைக்கும் ரோடெல்லாம் கண் கண்ணீர் அஞ்சலி தான். ஒரு மரம் கம்பு போஸ்டர் எதுவுமே விட்டு வைக்கிறதில்ல. பொறுத்துக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல. பணத்துக்கு வந்த இதாக இல்லை மனுஷருங்க இப்படி ஆயிட்டாங்களா என்னன்னே தெரில. அருவு அதிகமாயிடுச்சா ஒன்றும் புரியல. என்ன என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு சாந்தப்படுத்துங்க. சாந்தப்படுத்துறதுக்காவது ஏதாவது மெசேஜ் போடுங்க. உண்மையாலும் போன வாட்டி போட்டதுக்கு ஒரு கழிச்சிட என்ன சொல்லியிருக்குது, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தேன்னு. முப்பது வருஷம் இல்லைடா, எனக்கு ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆகுது, எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. அப்போது.